போராடுவதற்கு தகுதியும் திறமையும் உண்மையான பற்றும் உள்ள ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். தமிழகத்தில் இருக்கிற வேறு எந்த கட்சி
116வது பிறந்தநாள் விழா நம்முடைய இந்த தேசபந்து மைதானத்திலே மாவட்ட கழகத்தின் பின்னாடிதான் மிட்டா மிராசார்கள், ஆலய அதிபர்கள், ஜமீன்தார்கள் தான் சட்டமன்ற உறுப்பினர்களாக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வர முடியும் என்ற நிலையை மாற்றி காட்டியவர். 40 வயதிலே திமுக என்ற கட்சியை தொடக்கி 58 வயதிலே ஆட்சியை பிடித்து 2 ஆண்டுகளிலே 60 வயதிலே இயற்கை எய்தினார் புற்றுநோயால். மிகப்பெரிய ஒரு பேச்சாளர், மொழி பற்றாளர், இனத்திலே காவலர், தமிழ் இன பற்றாளர். இந்த தேசபந்து மைதானத்திலே சென்னை மாகாணத்தை மாற்றி தமிழ்நாடு என்று பெயர் வைப்பதற்காக வலியுறுத்தி உண்ணாவிரதமிருந்து உயிர் துறந்த நம் பகுதியைச் சேர்ந்த, நம்முடைய விருதுநகரைச் சேர்ந்த தியாகி சங்கரலிங்க நாடார் உயிர் விட்டார். தமிழ்நாடு என்று பெயர் வைப்பதற்காக உயிர் விட்ட, உண்ணாவிரதம் உயிர் விட்ட தியாகி பிறந்த மண் இந்த தேசபந்து மைதானம். அவருடைய கோரிக்கையை பேரறிஞர் அண்ணா 67 ஆட்சிக்கு வந்து அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற விதமாக சென்னை மாகாணம் என்ற பெயரை மாற்றி தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி தமிழ் மக்களின் நெஞ்சங்களிலே குடிகொண்ட மகத்தான தமிழ் மகன் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவர் மீது வைத்த பற்றின் காரணமாகத்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் திமுகவால், அண்ணாவுக்கு பின்னாடி கருணாநிதி தலைமையில் வந்த திமுகவால் அவர் வெளியேற்றப்பட்டவுடனே, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தூக்கி எறியப்பட்டவுடனே அண்ணாவுடைய பெயர் காலத்திற்கும் இருக்க வேண்டும் என்பதற்காக அண்ணா திமுகவை ஆரம்பித்தார். அண்ணா திமுக ஆரம்பித்தது மட்டுமில்லாமல் அண்ணாவுடைய உருவத்தை தனது கொடியிலே பதித்தார். விரல் காட்டிய சின்னத்தோடு கூடிய கொடியை படைத்து எங்கு பார்த்தாலும் இப்போது அண்ணா திமுக கொடி பறக்குன்னு சொன்னா அதற்கு அடித்தளமிட்டவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதற்கு பெருமை பெற்றவர், அதற்கு பெருமைகளுக்கு சொந்தக்காரர் பேரறிஞர் பெருந்தகை அவர் அண்ணா அவர்கள். குடும்பப்பற்று இருக்கிறது, தேசப்பற்று கிடையாது, இனப்பற்று கிடையாது, மொழிப்பற்று கிடையாது. பேசுவதெல்லாம் ஒன்று, ஆனால் செய்வது மற்றொன்று. இதுதான் திமுக நிலைப்பாடு. ஆனால் அண்ணா திமுக நிலைப்பாடு அதல்ல. அண்ணா திமுக தலைவர் எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், தலைவி அம்மாவாக இருக்கட்டும், புரட்சி அம்மாவாக இருக்கட்டும், எடப்பாடியாராக இருக்கட்டும், அவர்கள் சொன்னதை செய்யக்கூடியவர்கள், சொல்லுவதை செய்யக்கூடியவர்கள், செய்ததை சொல்லக்கூடியவர்கள். ஆகவே அண்ணா திமுக ஆட்சியில ஏற்பட்ட நன்மைகள் என்று சொன்னால் பட்டியலிட முடியும். ஏற்கனவே பல மீட்டிங்களை பேசியாச்சு. வானுயர இருக்கின்ற இந்த மருத்துவமனை, மெடிக்கல் கல்லூரி மருத்துவமனை, எவ்வளவு அற்புதமான மருத்துவமனை கட்டினோம். மூன்றாண்டு கால ஆட்சியில எதையாவது செஞ்சிருக்காங்களா? இந்த பகுதிக்கு, இந்த மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா? இல்ல விருதுநகர் தொகுதிக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா? அண்ணா திமுக ஆட்சியிலே 2014 நான் அமைச்சராக இருந்த பொழுது பஸ் ஸ்டாண்டு பிரச்சனை வந்துச்சு. பஸ் ஸ்டாண்டு பிரச்சனை, பஸ் வந்து புதிய பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும், பழைய பஸ் ஸ்டாண்ட்லயே நிக்கணும். ஆகவே ரெண்டு பகுதி பஸ் ஸ்டாண்டும் இயங்கணும், ஊர் டெவலப் ஆகணும். இதற்கான பிரச்சனையை மையப்படுத்தி ஆட்சித்தலைவர், அன்றைக்கு இருந்த ஆட்சித்தலைவருடைய தலைமையில் என்னுடைய அறிவுறுத்தலின் பேரில் கூட்டம் நடைபெற்று, அருப்புக்கோட்டையுடைய கோட்டாட்சியராக இருந்த ஒரு தலைமையில் அன்றைக்கு கூட்டம் நடைபெற்று, சபாநாயகர் கூட்டம் நடைபெற்று, அப்போது என்ன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது? ரெண்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. எல்லோருடைய ஒப்புதலோடு நாகர்கோவில், மதுரையிலிருந்து நாகர்கோவில், திருநெல்வேலி, கோயில்பட்டி செல்லக்கூடிய பஸ்கள் எல்லாம் புதிய பஸ் ஸ்டாண்டுக்கு போய் செல்ல வேண்டும். நாகர்கோவிலிருந்து, திருநெல்வேலியிலிருந்து, கோயில்பட்டியிலிருந்து வரக்கூடிய பஸ்கள் எல்லாம் புதிய பஸ் ஸ்டாண்டிலிருந்து வந்து நேரா பைபாஸ்ல மதுரை போக வேண்டும். அதே போல் சிவகாசி, சாத்தூர், ராஜபாளையம், செங்கோட்டை வழியாக, அழகாபுரி வழியாக வரக்கூடிய பஸ்கள் எல்லாம் அப்படி நேர விருதுநகர் வந்து மீனாம்பிகை பங்களா, மீனாம்பிகை பங்களா, மீனாம்பிகை பங்களா பக்கத்தில் வந்து நின்று மக்களை இறக்கி விட்டுட்டு, பயணி இறக்கி விட்டு மதுரைக்கு போக வேண்டும். மதுரையிலிருந்து வரக்கூடிய அழகாபுரி, செங்கோட்டை, அழகாபுரி, சிலுத்தூர், ராஜபாளையம் பஸ்கள் எல்லாம் மற்றும் மதுரை, விருதுநகர், சிவகாசி போகக்கூடிய பஸ், மதுரை, விருதுநகர், சாத்தூர் போகக்கூடிய பஸ், கோயில்பட்டி போகக்கூடிய பஸ், மீனாம்பிகை மூலமா, மீனாம்பிகை நம்முடைய புதிய பழைய பேருந்து நிலையம் பக்கத்தில் இருக்கிற மீனாம்பிகை பங்களா, அங்கே போய் நின்று பயணிகளை இறக்கி விட்டுட்டு நேரடியாக அவர்கள் அந்த ஊருக்கு போயிடணும். இப்ப என்ன நடக்குது? இப்ப என்ன நடக்குது தெரியுமா அவருக்கு? எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. எந்த ஒப்பந்தத்தை போட்டு பிரச்சனை இல்லாம விருதுநகர் ஓடிச்சோ, இப்ப பிரச்சனையே ஆக்குற அளவுக்கு இங்க பஸ் ஸ்டாண்டே நிக்க மாட்டேங்குது. விருதுநகர் பழைய பேருந்து நிலையத்தில் பஸ்ஸே நிக்க மாட்டேங்குது. மீனாம்பிகை பங்களா பக்கத்துல பஸ்ஸே நிக்கல. ஒரு சின்ன கதையை சொல்றேன். செங்கோட்டையிலிருந்து, இந்த செங்கோட்டை எங்க இருக்கு? செங்குன்றாபுரம் செங்கோட்டை. அங்கிருந்து ஒரு பஸ் வருது, ஒரு வீட்டுக்காரங்க வராங்க, ஆஸ்பத்திரிக்கு வராங்க வச்சுக்க. நேரா வந்து நந்தா ஹோட்டலுக்கு நிப்பாட்டுற, நந்தா ஹோட்டல் கிட்ட இறங்கிக்கிறாங்க. நந்தா ஹோட்டல்ல இறங்கிட்டா பஸ் என்ன செய்யுது? நேரா அப்படி புது பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருது. அப்பா, அந்த பீப்புள் விடுங்கப்பா, புது போதை போட்டு.
நந்தா பஸ் ஸ்டாண்ட் இறக்கி விட்டா இறங்கிறாங்க. இறங்கிட்டு பஸ் வந்து நேரா புது பஸ் ஸ்டாண்டு போகுது. இல்ல பஸ் ஸ்டாண்ட் புது பஸ் ஸ்டாண்ட் தான் போய் இறங்கணும். இங்க நந்தா பஸ் ஸ்டாண்ட் இறங்கி அதுக்கப்புறம் டவுன் பஸ் ஏறணும். டவுன் பஸ் ஏறி இங்க பழைய பஸ் ஸ்டாண்ட் இறங்கி ஆஸ்பத்திரிக்கு போகணும், காய்கறி வாங்கணும், பழசரக்கு வாங்கணும். என்னையா நடக்கிற காரியமா? ஆட்டோல ஏறினா 100 ரூபா இல்ல 150 ரூபா. அவன் செங்கோட்டை, அழகாபுரி, ஆபத்தூர் வர்ற பயணம் பூரா மக்கள் பூரா ஆஸ்பத்திரிக்கு வர்றவங்க பூரா நேரா வந்து பஸ் ஸ்டாண்ட் இறங்கி பின்னாடி நடந்து போயிடுவாங்க. இன்னைக்கு என்னாச்சு? எல்லாத்தையும் கொண்டு அங்க இறக்கி வரீங்க, ஒரு பஸ் இங்க வரல. சரி, நீங்க சொன்னபடி விருதுநகர் டிப்போல இருக்கிற டிப்போ கண்ட்ரோல்ல உள்ள பஸ், சிவகாசி போற பஸ், சாத்தூர் போற பஸ், இங்க இருந்து மதுரை போற பஸ் தானே இங்க வந்து இங்க போகாம போகுது, இங்க நிப்பாட்டுறீங்க. Tirunelveli bus, Nagercoil bus, Kovilpatti bus எல்லாம் அங்க நிக்குதா? புதிய பேருந்து நிக்குதா? நிப்பாட்ட முடியுதா உங்களால? ஒண்ணு அதை நிப்பாட்டுங்க, அவன் கண்ட்ரோல் ஆக முடியாட்டான். ஏன் வந்து இங்க இருக்கக்கூடிய 80% மக்கள் வாழக்கூடிய இங்க இருக்கிற புதிய பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்கக்கூடிய வியாபாரிகள் எல்லா சமுதாய மக்களும் இங்க இருக்காங்க. ஆஸ்பத்திரி போகக்கூடிய நோயாளிகள், ஏழை பாழைகள் எல்லா இடத்துலையும் வந்து மதுரையில் இருக்கு bus stand. Madurai Periyar bus stand இயங்குது. இயங்குதா இயங்கலையா? மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு இயங்குது. பெரியார் பஸ் ஸ்டாண்ட் பூட்டாங்களா? ஏண்டா லூசு போயிடா? என்னடா நடத்துறீங்க ஆட்சி? என்ன நடத்துறீங்க? என்ன விருதுநகர் மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கு இருக்கா? எவனும் கேட்க மாட்டாங்க திமிரா அவங்களுக்கு. ஒழுங்கா பஸ்ஸை நிப்பாட்டுங்க. நடக்கிறத வேற. என்ன அர்த்தம் பண்றீங்க? ஒண்ணு பஸ் எல்லா பஸ்ஸையும் அங்க விடுறியா? இப்படி வந்து போட்டுமே என்ன வந்து உனக்கு? அதிகாரிகளை வச்சு போலீஸ் வச்சு கட்டாயப்படுத்து, மீனாமை வழி போக சொல்லு. எப்பயும் போல அந்த பெரிய அந்த பஸ் நாகர்கோவில் கோயில்குடி திருநெல்வேலி பஸ் மட்டும் புது பஸ் ஸ்டாண்டுக்கு போட்டோம். போயிட்டு நேரம் பைபாஸ்ல போட்டோம். டவுன் பஸ் இங்க வர பஸ் பூரா இப்படி உள்ள விடு. ராஜபாளையம் பஸ் பூரா உள்ள விடு. சிவாஜி பஸ் உள்ள விடு. சாத்தூர் பஸ் உள்ள விடு. மதுரையிலிருந்து ராஜபாளையம் போற பஸ் உள்ள விடு. எப்பயும் போல இந்த பஸ் ஸ்டாண்ட் இயங்கட்டும், அந்த பஸ் ஸ்டாண்ட் இயங்கட்டும். எவன்டா அவங்களுக்கு ஐடியா கொடுத்தா இந்த பஸ் ஸ்டாண்ட் நிக்க சொல்லி? பெருந்தலைவர் காமராஜர் நாமத்தில் உருவாக்கப்பட்ட பஸ் ஸ்டாண்டா போட்டுருக்கு. எவன்டா அதிகாரம் இருக்கு? பஸ் ஸ்டாண்ட பஸ் ஸ்டாண்ட் இயங்கணும். இல்ல பிஆர்சி ஆபீஸ் பாத்தியா அங்க யாரு இருக்கா? ஜிஎம் உன்னை ரொம்ப எடுத்து விடுவோம். என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? அவர் சொன்னார், இவர் சொன்னார், சோறு சொன்னார் சொல்லக்கூடாது. பஸ் ஒழுங்கா இங்க வந்து போகணும். என்ன நாங்க தீர்மானம் நகல் வச்சுக்க கையில நானு சட்ட ரீதியா தான் நான் பேசுவேன். இந்த இருக்கு பாருங்க, அன்னைக்கு போட்ட தீர்மானம் நகல் கையில இருக்கு. என்ன போட்டுருக்கோம்?
விருதுநகர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் வட்டார போக்குவரத்து அதிகாரி அவர்களின் செயல்முறை ஆணை. முன்னிலை TN Hariharan மாவட்ட ஆட்சித்தலைவர் ஈயாப்பா. செயல்முறை ஆணையம் 46 246/E3/2013 2013ஆம் ஆண்டு நாள் 25/2/2014. அதாவது அரசு முறை கூட்டத்தை போட்டு அரசாங்கம் மாதிரி வெளியிட்டு மோட்டார் வாகன பேருந்து நிலையம் விருதுநகர் போக்குவரத்து நிலையம் தொடர்பான சமரச கூட்டம் 20/2/2014 அன்று மாலை 6 மணி அளவில் நடைபெற்றது தொடர்பான உத்தரவிடப்படுகிறது. அது என்ன போட்டுருக்கு? அழகாக போட்டுருக்காங்க. மாலை 5 மணி அளவில் அருப்புக்கோட்டை வருவாய் கோட்டத்தலைவர் தலைமையில் நடத்தப்பட்ட ஆலோசனை எடுக்கப்பட்ட தீர்மான விவரங்கள். மதுரையிலிருந்து தெற்கு நோக்கி சொல்லக்கூடிய விவரம் தான். செல்லக்கூடிய பஸ்கள் எல்லாம் வந்து புதிய பேருந்து நிலையம் போகணும். தீர்மானம் 2, சிவகாசி மதுரை செல்லும் பேருந்துகள் மீனாட்சி பங்களா வழியாக வடக்கு நோக்கி செல்ல வேண்டும். இப்படி வடக்கிருந்து பஸ் இப்படி போகணும். ஆக மொத்தம் ராஜபாளையம், செலித்தூர், அழகாபுரி, செங்கோட்டை வழியாக வரக்கூடிய பஸ் மீனாம்பிகை பங்களா. சிவகாசியிலிருந்து ஆவத்தூர் வழியாக வரக்கூடிய பஸ் மீனாம்பிகை பங்களா. சாத்தூர்ந்து வரக்கூடிய பஸ் மீனாம்பிகை பங்களா. போய் நேராக போக முடியாது. மதுரையிலிருந்து வரக்கூடிய பஸ் இந்த பஸ் இப்படி போக முடியாது. திருநெல்வேலி கோயில்பட்டி, பெரிய கோயில்பட்டியிலிருந்து டைரக்டா மதுரை போகக்கூடிய பஸ்ஸுங்க, நாகர்கோவில் பஸ்ஸுகள், விரைவு பேருந்துகள் எல்லாமே புதிய பேருந்து நிலையம். இதுதான் தீர்மானம். இது வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த ஊர் ஓடிட்டு இருந்துச்சு. புதிய பஸ் ஸ்டாண்டை நீங்கள் இயக்குங்க. எப்படி பெரியார் பேருந்து நிலையத்தை இயக்குனாங்க, மாட்டுத்தாவணி நிலைய பஸ் நிலையத்தை இயக்குனாங்க மதுரை ஆட்சித்தலைவர், மதுரை காவல்துறை அதிகாரி, மதுரை போக்குவரத்து அதிகாரிங்க, அதே மாதிரி ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு இயங்குது. திண்டுக்கல் போற பஸ் பூரா ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு இயங்குது. எல்லாம் அந்த வந்து பஸ் ஸ்டாண்டு இயங்குது. அது மாதிரி செய்யுங்க. ஏன் இங்க இருக்கிற வியாபாரி எழுத்து அடிக்கிறீங்க நீங்க? இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் தலையீடு ஜாஸ்தியா இருக்கு. உனக்கு 2 ஏக்கர் இடம் அங்க இருக்குன்னா ஒப்பனை ஓலி 2 ஏக்கர் இடத்தை எவனுக்கா வித்துட்டு போ. 2 ஏக்கர் இடத்துக்காக நான் மந்திரியா 10 வருஷம் இருந்தேன். நான் ஒரு 5 ஏக்கர் இடத்தை வாங்கி வச்சுக்கிட்டா பஸ் ஸ்டாண்ட் கொடுக்குறது ஏன் உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? அவமானம் இல்லையா? ஏன்டா இங்க மாத்திர எல்லா சமுதாயம் இருக்கு அந்த பகுதியில எல்லாத்துக்கும் வியாபாரமே கிடையாது. ஆட்டோக்காரன் மூலமா ஆட்டோ ஓடவே இல்லை, துப்புரா ஓடல ஆட்டோ. எனக்கு மனு கொடுத்தாங்க, வரும்போது மணி நிப்பாட்டி கொடுத்தாங்க. நான் அதை பூரா அப்படி பார்த்தேன், லைட்டா பார்த்தேன். ஏன்னா என்கிட்ட சில விவரங்கள் ஏற்கனவே வந்துச்சு. பூரா பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே போடல. ஜவுளி கடை ஓடல, ஹோட்டல் ஓடல, டீ கடை ஓடல, பேக்கரி ஓடல, பூக்கடை ஓடல, ஆட்டோ ஓடல, உரத்துறை ஓடல, மருந்து கடை ஓடல, எதுவும் ஓடல. உரக்கடை ஓடல. பேருந்து நிலையமே வெறிச்சோடி கிடக்கு. பழைய பேருந்து நிலையம் எப்ப பார்த்தாலும் நாங்களாம் விருதுநகர்ல ஏதாவது பிரச்சனை பழைய வண்டி நிப்பாட்டி அப்படி டீ வாங்கி சாப்பிட்டு அப்படி ஜம்முன்னு போவோம். அது ஒரு சந்தோஷம். அப்படியே லைட்டா போய் அப்படியே பசங்க பஸ் ஸ்டாண்ட் சுத்தி பார்ப்போம். இங்க ஆளே போறது வாங்கி போட்டு என்ன அர்த்தம்?
இது நியாயமானு கேட்கிறேன். மாவட்ட நிர்வாகம், ஆட்சித்தலைவர் இதுல உடனே தலையிட வேண்டும். இல்லைன்னா மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் விருதுநகர்ல பந்து நடக்கும், மிகப்பெரிய பந்து நடக்கும். ஆர்ப்பாட்டம் இங்க இருக்கக்கூடிய வியாபார சங்கத்தெல்லாம் கூட்டி பேசி யாருக்கு கசப்பில்லாத தீர்மானத்தை நாங்க கொடுப்போம். எங்களுக்கு நாங்க சொல்றதைத்தான் இங்க இருக்க நிர்வாகம் கேட்கணும். நாங்க சொல்றத கேட்டா தான் உங்களை இருக்க விடுவோம், இல்ல இருக்க முடியாது. நீங்க என்ன மயிறு பெரிய வெண்ணெய் நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க வீடுகளை முற்றுகையிட்டுருவோம். எல்லாருடைய பொழப்பையும் நீங்க கெடுப்பீங்க. எவன் எப்படி போனாலும் என்ன, உங்க நிர்வாகத்துக்கு நான் என்ன மந்திரி அராஜகம் பண்ண கேட்டு பாருங்க. வியாபாரிகள் யார்கிட்டயாவது யார்கிட்டயா கேட்டு பாருங்க. சமான கூடத்துல ரெண்டு பக்கம் எந்த பக்கத்திலும் இல்லாம ரெண்டு பஸ் ஸ்டாண்ட் இயங்கிறதுக்கு தீர்மானம் போட்டோம். ஏன் இப்படி பண்றீங்க நீங்க? விருதுநகர்ல வந்த உடனே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்காருயா. ஐயா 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 ஐயா, இப்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் உலகத்திலேயே பார்க்கலங்க. சுயநலம் சொல்லி கடைசியில் விசாரிச்சு பார்த்தா இப்ப வண்டியில் உட்காந்து சொன்னாங்க. எனக்கு அவர் ஒரு எப்பல் டு பார் நடத்துறாங்க. அங்க பஸ் போய் அங்க நின்னுச்சுன்னா ஆள் வருவாங்களா குடிக்க? என்னடா நாட்டுல எவ்வளவு பெரிய கற்பனை. நாங்க திருப்பரங்குன்ற கோயில வந்திருக்காங்க, இல்ல முருகன் ஆலயம் புதுசா கட்டிருக்காங்களா? பார் எப்பல் டு பார் இருக்கிறதுக்காக பஸ்ஸை என்ன திருப்பீங்க? விருதுநகர் நகர மக்களுடைய வாழ்க்கையில ஏன் தலையிடுறீங்க? உனக்கெல்லாம் ஓட்டு போட்டிருக்காங்களே, உனக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, சேர்மனுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, எம்பிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனா அண்ணா திமுக வீதியில் நின்று போராடும். இதுக்கு முடிவு கிடைக்கலன்னு சொன்னா எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியுடைய அனுமதியோடு விருதுநகர்ல ரெண்டு பேருந்து நிலையத்தையும் இயக்குவதற்காக எந்த பாதிப்பும் இல்லாமல் இங்கேயும் பஸ் வரணும், அங்கேயும் பஸ் வரணும். இதை வலியுறுத்தி மிகப்பெரிய போராட்டத்தை அண்ணா திமுக சார்பாக நடத்துவோம். வியாபாரிகளை கலந்து பேசி ஆட்சி அதிகாரம் கண்ணை மறக்க துரோக செயலில் ஈடுபடவில்லை. ஒரு நாள் இல்லை என்று சொன்னாலும் மற்றொரு நாள் மக்கள் சமுதாயம் தண்டிக்காது, தண்டிக்கும் என்ற உண்மையை உணர்ந்தால்தான் நாடு முன்னேறும். இதற்குரிய அரசியல் தலைவர்கள் முன்னேற முடியும், நிம்மதியாக இருக்க முடியும். அதிகப்படியாக ஆடினால் அதற்கான பின் விளைவுகள் கேவலமாக மக்களால் தோற்கடிக்கப்படுவீர்கள், அசிங்கப்பட்டு தோற்கடிக்கப்படுவீர்கள். எந்த சூழலையும் எந்த தெருவிலையும் நாங்கள் போய் நின்று பேசுவோம். எந்த டீ கடையிலும் போய் டீ குடிப்போம். இங்க இருக்கிற பேக்கரியில போய் டீ பேக்கரி வாங்கி சாப்பிடுவோம். ஏன்னா யாரும் ஒண்ணு கேட்கக்கூடாது. அண்ணையா பாலாஜி என்ன செய்றீங்க, டீ சாப்பிடுன்னு கேட்பாங்க. ஏன்னா நாங்க யாருக்கு கெடுதலே பண்ண மாட்டோம். எம்ஜிஆருடைய அன்பு தம்பிகள், அம்மாவுடைய பிள்ளைகள், எடப்பாடியுடைய தம்பிகள். கெடுதல் என்பது அதிமுக வரலாற்றிலே கிடையாது. அதிமுக தொண்டன் நிச்சயம் கெடுதல் செய்ய மாட்டார். கெடுதல் செய்பவன் அதிமுக அசல் வித்தாக இருக்க மாட்டான்.
ஆக விருதுநகருடைய பஸ் ஸ்டாண்டு பிரச்சனை தான் இன்றைக்கு பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. மானூர் திட்டத்தை புரட்சி அம்மா கொண்டு வந்தார்கள். விருதுநகர் நகராட்சிக்கு எடப்பாடி இருக்கின்ற பொழுதுதான் விருதுநகர் நகராட்சி, அருப்புக்கோட்டை நகராட்சி, சாத்தூர் நகராட்சிக்கு கூட்டு குடிநீர் நான் கொண்டு வந்தேன். இங்கே இருக்கக்கூடிய திமுகவுடைய பொறுப்பாளர்களுக்கு தெரியும். நான் தான் அடிக்கல் நாட்டினேன், பணம் ஒதுக்கினேன், டெண்டர் விடப்பட்டு அடிக்கல் நாட்டி பணியை நிறைவேற்று 50% மேற்பட்ட பணியை முடிந்து இப்போது நடந்துகிட்டு இருக்கு. மீதி பணி முடிய போகுது. ஆக விருதுநகர் மக்களுக்காக, தொகுதி மக்களுக்காக, இந்த மாவட்ட மக்களுக்காக அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி அதிமுக தான் உழைத்துக் கொண்டிருக்கிறது. திமுக உழைப்பை கெடுத்துக் கொண்டிருக்கிறது, மக்களுடைய உரிமைகளை பறித்துக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அதிமுக மக்களுக்கான பிரச்சனைகளை கையில் எடுக்கும். விருதுநகர் நகர மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை கையில் எடுத்து நாங்கள் பேசுவோம். விருதுநகர் நகர மக்கள், வியாபாரி மக்கள், இங்க இருக்கின்ற பொதுமக்கள், சுற்றுவட்டார கிராம மக்கள், பொதுமக்கள், அரசு மருத்துவமனை செல்லக்கூடியவர்கள் 100 ரூபாய் இருந்தால் பிரைவேட்ல ஊசி போடுறாங்க. அப்படிப்பட்ட கஷ்டப்படுகின்ற ஏழைகளுக்காகத்தான் அம்மாவுடைய காலத்திலே, எடப்பாடி காலத்திலே அரசு மருத்துவமனையை பயங்கரமா கட்டினோம். அங்க வர முடியாம ஆட்டோ 200 ரூபாய் பிடிச்சி அந்த பஸ் ஸ்டாண்டு ஹோட்டலுக்கு இறக்கி விட்டீங்கன்னா எப்படி வர? அந்த பாலத்தை தாண்டி, அதுக்கப்புறம் ஒரு பாலத்தை தாண்டி, அதுக்கப்புறம் ரைட்ல வளைஞ்சி, அப்புறம் லெப்ட்ல வளைஞ்சி இங்க வந்து சேர்றதுக்கு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இருக்கு. உடல் சரியில்லை, வர முடியுமா? ஆட்டோவில் வந்தா 150 ரூபா. 150 ரூபா வந்து ஹாஸ்பிட்டல் போய் ஊசியை போட்டு மாத்திரை வாங்கிட்டு பழையபடி 150 ரூபா கொடுத்து நந்தா ஹோட்டலில் இறங்கி பழையபடி எப்படா ராஜபாளையம் வண்டி ஒன்று பார்த்து அது நந்தா ஹோட்டலில் நிப்பாட்டி ஏறி செங்கோட்டையிலையோ அழகா ஒண்ணு போய் இறங்குற நிலைமை வந்தா என்னது? ஓட்டு போட்ட மக்களை பழி தீர்க்கிற மாதிரி இல்லையா? அசிங்கப்படுத்துற மாதிரி இல்லையா? இது நல்லது கிடையாது. இப்ப மாறி மாறி சொல்றேன், இங்க இருக்கின்ற காவல்துறை கண்காணிப்பாளருக்கு சொல்றேன், சட்ட ஒழுங்கு உங்க கையில இருக்கு, அதை சரியா வைக்கணுமா வேண்டாமா இருக்கிற முடிவை நீங்க எடுங்க. ஆட்சித் தலைவருக்கு சொல்றேன், சட்ட ஒழுங்கை சரி பண்ணக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. விருதுநகர் வியாபாரிகளுடைய பிரச்சனையில், விருதுநகர் மக்களுடைய பிரச்சனையில் நல்ல முடிவை நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் பிரதான எதிர்க்கட்சி அதிமுக, பிரதான எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவருடைய ஆணையை பெற்று அனுமதியை பெற்று மிகப்பெரிய போராட்டத்தை எடுப்பதற்கு முன்பாக நீங்களே வியாபாரிகளை கூட்டு பேசி முடிவுக்கு வர வேண்டும் சொல்லி நல்லதை செய்வோம், நல்லதை நினைப்போம். விருதுநகர் மக்கள் நலனுக்காக, மாவட்ட மக்கள் நலனுக்காக அதிமுக என்றைக்கும் குரல் கொடுக்கும். அதற்கு 26 சட்டமன்ற தேர்தலிலே நடந்தது, நாடாளுமன்ற தேர்தல் நடந்ததாக இருக்கட்டும், நடப்பவை நல்லவையாக அமையட்டும். அதிமுக ஆட்சி வர வேண்டும், எடப்பாடி முதலமைச்சராக வர வேண்டும். உங்களுடைய பொன்னான ஆதரவை ரெட்டலைக்கு தர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி பேரறிஞர் அண்ணாவுடைய புகழ் ஓங்குக, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ் ஓங்குக, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய புகழ் வாழ்க, எடப்பாடியார் வெல்க என்று சொல்லி நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.